ஏய் பாப்பா, இந்த வேலையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல.
ஏமாமா, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நான் தானே இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன்.
அது ஒண்ணும் இல்லம்மா, அப்ப நீ வெறும் வள்ளிக்கணும் மகதான். இப்ப நீ மருதுவோட பொண்டாட்டி. வீட்டுல வேலைக்காரங்க எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள வேலை வாங்கிக்கிட்டு நீ ராசாத்தி மாதிரி வீட்டுல இருக்கணும். அதை விட்டுட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது.
இனிமே நான் தண்ணி எடுக்க வரல. என்ன மன்னிச்சிடுங்க மருது, நான் கூட என்னமோ நினைச்சிட்டேன். அவ மேல இருந்த வெறுப்பை விட்டுட்டு அன்பு செலுத்த ஆரம்பிச்சிருக்கீங்களே, நீங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவர் மருது.
சந்தியா, சின்ன வயசுல இருந்தே நானும் மீனாவும் ஒன்னாவே வளர்ந்துட்டோம். என்னை விட்டு அவ பிரிய போறதை நினைச்சா அவ மேல எனக்கு பரிதாபமா இருக்கு.
அவ மேல எவ்வளவு அன்பு செலுத்த முடியுமோ செலுத்துங்க மருது, அவ பாவம். ஆமா, இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியுமா?
தெரியாது, நான் தான் அக்கா கூட பேசுறது இல்லையே.
இல்ல மருது, தாம் பெத்த மகளை போல உங்க அக்கா அவளை பிரியமா வளர்த்திருக்காங்க. அதனால அவ நிலைமை அவங்களுக்கு அவசியம் தெரிஞ்சே ஆகணும்.
நீ வேணும்னு அக்கா கிட்ட சொல்லு, நான் வேணாங்கள.
சரி, நானே சொல்லிடுறேன்.
மவராசி, நீ தீர்க்காயசா இருக்கணுமா.
இம்புட்டு பேருக்கும் காசு போட்டு வாங்கின சீலையெல்லாம் இப்படி சும்மா கொடுத்துட்டு இருக்கியே, ஏன் ஆத்தா?
மருது உன்னை ஏத்துக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா உன் கையால நூத்தி எட்டு சுமங்கலிகளுக்கு சீலை கொடுக்கறதா வேண்டிக்கிட்டேன். அதுக்குதான் கொடுத்தோம்.
என்னமோ ஆத்தா, நம்ம வீட்டு காசு இப்படி கரைஞ்சு போகுதுன்னு தான் கேட்டேன். சரிவா, வீட்டுக்கு போலாம்.
இல்லம்மா, நீ போய் இறங்கிட்டு காலையில வண்டி அனுப்பிடு.
காலையிலையா? ஏன் ஆத்தா?
உன் கையால சீலை கொடுத்த மாதிரி நான் இங்க ஒரு நாள் ராத்தங்கிறதா வேண்டிட்டு இருக்கேன்ல. ம்.
சரி ஆத்தா, கோழி கூப்பிட வண்டி அனுப்புறேன். பத்திரம். வணக்கம்மா,
நீங்க
என் பேர் சந்தியா.
நீதான் அந்த டவுன் பொண்ணா?
ஆமாமா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களை தேடி வந்தேன்.
ஆத்தா, என்னத்தா திடீர்னு கொஞ்சற?
அதுமா, என்னமோ இன்னைக்கு ஒண்ணு கொஞ்சம் போல எனக்கு தோணுச்சு.
ம்,
என்னம்மா
என்னமோ தெரியல ஆத்தா, எனக்கும் உன்னை கொஞ்சம் போல தோணுச்சு. ஆமா, நீ இப்பவே வந்துட்ட?
அதுமா, நான் ராத்தங்கிறது சாமிக்கே பிடிக்கல போல இருக்கு, அதான் வந்துட்டேன்.
சாமிக்கு பிடிக்கலையா? என்ன அத்தா சொல்ற?
அதுமா, இன்னைக்கு நாலு நல்லா இல்லைன்னு பேசிட்டாங்களா, அதான் அங்கனுக்குள்ளே செத்த நேரம் உட்கார்ந்து இருந்துட்டு வந்துட்டேன்.
ஆஹா, நீ
நீ போய் படுத்துக்க, நீ போய் தூங்கு போ.
ம்.
யோ சீனாத்தானா, எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருக்க? நாளைக்கு தந்துடுறீங்க. ஒரே ஒரு பாக்கெட் சிகரெட்டியா? பில்டர் வேண்டாயா, சாதா சிகரெட்டு கடனா குடியா.
இந்த வாரம் சின்ன கருப்பா, கடன் அன்பை முறிக்கும், அதனாலதான் தரமாட்டேங்கிற.
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில அன்பு பெரிய ஆலமரமா வளர்ந்திருக்கு, அது முறிஞ்சு போயிடும். யோ, கந்தங்கடையில குடுக்குற ரெண்டு பாக்கெட் சிகரெட் எனக்கு பத்த மாட்டேங்குதியா.
பத்தலைன்னா தீப்பெட்டியை மாத்து, அதுக்கு என்ன ஏன் அம்சப்படுத்துற?
அதானே. டேய் சுண்ணாம்பு சட்டி, உன் வேலையை பாருடா.
முதலாளி,
இப்ப நான் முதலாளி இல்ல, ஒரு சிகரெட்டுக்கெல்லாம் நாயா பேயா அலையிறேன்.
அந்தியூர்ல இருந்து வரங்க.
அப்ப அது நான் தான்.
வணக்கம் முதலாளி.
அங்கே இரு. சரோஜாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கா?
சரோஜா அக்கா சொல்லிச்சு.
மெதுவா பேசு.
சிராவயல் செட்டியார் ஒருத்தர் வட்டம் போடுறாராம்.
ஏன் அவனை சதுரம் போட சொல்ல?
அக்காவுக்கும் பணமுட ஒரு வாரம் பாக்குமா, அப்படி நீங்க வரலன்னா ஆள் கை மாறிடும்.
என்ன வர வர வாடகை சைக்கிளை விட மோசமா போயிட்டாளே.
தரதல்லேலோ தரதல்லேலோ ஏ தலல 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 தர தல்லேலோ தல்லேலல்லோ.
என்ன மச்சான் அது?
பார்த்தா தெரியல, இது பிராந்தி, இது கிளாஸ், இது தட்டுவடை முறுக்கு, இது உன் மச்சான் சீனாவானா சின்ன கருப்பு தேவர்.
மச்சான், வேதாளம் பழையபடி முருங்கை மரம் ஏறுது.
பொழந்து வீட்டு பாச திரும்பிக்கிருச்சு.
விளையாடாதீங்க. இத்தனை நாள் இல்லாத இப்ப இந்த புத்தி எப்படி வந்துச்சு?
ஏய், உன் கேள்விக்கெல்லாம் நான் பதில் சொல்ல தயாரா இல்ல. இப்ப எனக்கு அவசரமா பத்தாயிரம் ரூபாய் பணம் தேவை. அந்த ஒரு சரோஜா ஆள் மேல ஆள் விட்டு விட்டுருக்கான். எனக்கு அவசரம், பணத்தை கொடு.
பத்து பைசா கூட தரமாட்டேன். அப்புறம்
நீ தராடி போ. என் மக பூண்டி மீனா கிட்ட போய், ஆத்தா நீ தான் அல்பாயுஸ்ல போக போறியே, உனக்கு எதுக்கு நகை நட்டு போல்ட்டு, அப்பனோட கஷ்டத்துக்கு உதவ மாட்டேன்னா கழட்டி கொடுத்துட்டு போறா இல்லையாடி வள்ளிக்கண்ணு?
என்ன மன்னிச்சிரு தம்பி. எப்படியும் பாண்டி மீனா காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு தெரியத்தான் போகுது. இந்த விஷயத்தை என்கிட்ட மறைச்ச மாதிரி இன்னும் எதை எதையெல்லாம் மறைச்சிருப்பேன்னு ஒரு வார்த்தை அவங்க கேட்டுட்டாங்கன்னா நான் என்னப்பா சொல்றது?
எங்க இன்னைக்கு ஏறவே மாட்டேங்கிற, எவ்வளவு அடிச்சாலும்.
மச்சான், இதுல ஐயாயிரம் ரூபாய் பணம் இருக்கு. வீட்டுல வேற பணம் இல்ல. இந்த செயின் மூணு பவுனுக்கு மேல இருக்கும். இதை வித்து எடுத்துக்கங்க.
மூணு பவுன்னு சொல்ற, நான் என்ன தெராசும் படிக்கலுமா வச்சிருக்கேன் நிறுத்து பாக்குறதுக்கு? சரி, வந்த வரைக்கும் லாபம் விட்டு.
மச்சான், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். எந்த காரணத்தை கொண்டு அவ முடிவு அவகிட்ட சொல்லிடாதீங்க. அவ நிம்மதியாத்தான் வாழல, நிம்மதியாச்சும் சாகட்டும்.
என் பசிக்கு நீ எற போட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உன் வழிக்கு நான் குறுக்க வரவே மாட்டேன். சரி, நான் வரட்டா? தர தள்ளோலி
தம்பி, நான்
தம்பி மருது,
என்னது மூவாயிரத்தி ஐநூறா?
உங்க மச்சான் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய் என்கிட்ட கடன் வாங்கியிருந்தாரு. அதை உங்ககிட்ட வாங்கி சொல்லி கடுதாசி எழுதி கொடுத்திருக்காரு.
இப்ப என்கிட்ட பணம் இல்லையே.
ஐயோ, எனக்கு ரொம்ப அவசரமாச்சே, அவசியம் வேணுமே.
கொஞ்சம் பொறுத்துங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் புரட்டி கொடுத்துறேன்.
இந்த பாரு, சொன்னபடி ரெண்டு நாள்ல தொகை வந்து சேரல, அப்புறம் விவகாரம் ஆயிடும், ஞாபகம் வச்சுக்க.
தம்பி, உன்கிட்ட ஒரு விஷயம். நீ என்கிட்ட பேசுறது இல்லைன்னு எனக்கு பெரிய தண்டனையை கொடுத்துட்ட, என்னை வெறுத்து ஒதுக்கிட்ட. ஆனா என் மக இருக்கிற வரைக்குமாவது அவ சந்தோஷத்துக்காக அவ முன்னாடி நாம ரெண்டு பேரும் முன்ன மாதிரியே பேசிக்குவோம்பா. உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
அக்கா, உன் கூட பேசாம நானும் சந்தோஷமா இல்ல. என்ன மன்னிச்சிரு. இனி எப்பவும் போல நான் உன் கூட பேசுவேன்.
மாமா, சீக்கிரமா வந்துருவீங்கல்ல? என்னமோ தெரியல மாமா, இப்ப எல்லாம் செத்த நேரம் கூட உங்களை பிரிஞ்ச என்னால இருக்கவே முடியல.
நான் தான் சொன்னேனே பாப்பா, நானும் அக்காவும் திருப்பத்தூர் தாலுகா ஆபீஸ்ல போய் கையெழுத்து போட்டு உடனே வந்துடுறோமா.
பாண்டி மீனா, தலைவை விட்ட துண்டு எடுத்து வைக்க சொன்னல, எங்க?
ஐயோ, இது வந்துட்டா அப்போ மறந்துட்டேன்.
இங்க மருது பாண்டி யாருங்க?
நான் தாங்க. நீங்க?
அந்தியூர் சாரதா ஜவுளி கடை முதலாளினா. உங்க மச்சான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ஜவுளி எடுத்திருக்காங்க. அதை உங்ககிட்ட வாங்கி சொன்னாங்க, அதான் வந்திருக்கேன்.
இப்ப நான் அவசரமா போய்கிட்டு இருக்கேன். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க.
ரெண்டு நாள்லாம் பொறுக்க முடியாது, எனக்கு இப்ப வேணும்.
கொஞ்சம் டைம் கொடுங்க.
முடியாதியா?
யோ, நின்ன நிலையில பணம் கேட்டா எப்படியா? முடியாதுன்னா முடியாதான். நீ என்ன வேணாலும் செய்ய. அக்கா வண்டியில இரு.
அதுதான் உன் முடிவா? அப்படின்னா நான் சின்ன கருப்பன் கழுத்துல துண்டை போட்டு முறுக்கி வசூல் பண்ணிக்கிறேன்.
ஐயோ
ஒண்ணு இல்ல, ராத்திரி சரவு கொஞ்சம் ஜாஸ்தியா சாப்பிட்டேன், அதான்.
அப்ப நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. இத குடிக்கிறத நிறுத்தப்படாத அப்பு.
என்ன திருத்த பாக்காத, புதுசா குடிக்க ஆரம்பிச்சிருக்கானே உன் புருஷன், அவனை திருத்த பாரு.
என்னப்பு சொல்றீங்க?
உன் புருஷன் குடிக்க ஆரம்பிச்சிருக்கான்னு சொல்றேன். நான் சரக்கு வாங்குற அதே மணிப்பைய கிட்ட சீனா தானா விட்டு வாங்கினா எனக்கு தெரியாம போயிடுமா? குடிகார குசும்பனுங்க.
மருது அப்படியே சொல்லிட்டு போனா சரி, நாளைக்கே உன் பணம் கடையை தேடி வரும்.
ம்,
போயா போயா.
உன் பேச்ச நம்பி போறேன்.
அவனை என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும்.
ஓ அக்கா,
என்னப்பா?
இது வரைக்கும் பாப்பா கிட்ட பொய்யே சொல்லாதனா இன்னைக்கு தாலுகா ஆபீஸ் போறதா பொய் சொல்லிட்டேனே, அத நினைச்சாதான் மனசுக்கு சங்கடமா இருக்கு.
தம்பி, இது வரைக்கும் கோயிலுக்கே போகாத நீ இன்னைக்கு அவளுக்காக வேண்டுதல் பண்ணிக்கிட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கேப்பா. ஒரு நல்ல காரியத்துக்காக போய் சொல்றதுல தப்பே இல்லை. பாப்பா.
நில்லுங்க மாமா. ஏ மாமா, என்னதான் நீங்க என்கிட்ட இதை மறைச்சாலும் ஒரு நாளைக்கு எனக்கு தெரியாமலா போயிட போகுது. காலையில அப்பு என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க.
ஏ மாமா, எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நான் அப்பவேவா செத்துருவேன்?
பாப்பா,
அப்படியே செத்தாதான் என்ன மாமா, பிறந்தவங்களா ஒரு நாளைக்கு சாகத்தானே வேணும்.
பாப்பா, நீ சந்தோஷப்படுற விஷயத்தான் இது வரைக்கும் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உன் மனசு வேதனைப்பட்டு துடிக்கிற விஷயத்த எப்படிமா என் வாயால சொல்லுவேன்?
ஏ மருது, ஏ ஏ அந்த புள்ள நீ தண்ணி போட்டதை பத்தி கேக்குது, புரியுதா? ஒண்ணு இனிமே நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லு, இல்ல ஆம்பளை சிங்கமா என்ன மாதிரி நான் குடிக்கிறத விட மாட்டேன்னு சொல்லு. அதை விட்டுட்டு பொம்பளை மாதிரி அழுகிறியே, அது ஏன் மாப்பிள?
அப்போ காலையில வந்து சொன்னப்போ எனக்கு எம்பிட்டு வேதனையா இருந்துச்சு தெரியுமா? மத்தியானம் சோறு கூட சாப்பிடல.
உன் மேல ஆணையா இனிமே நான் குடிக்க மாட்டேன்.
என் மாமானா மாமாதான், வாத்த சோறு எடுத்து வைப்போம்.
நல்ல சமயத்துல காப்பாத்துனீங்க மச்சான். நான் கூட எங்க அந்த சவுளி கடைக்கார பேச்சை கேட்டு ஆத்திரத்துல உண்மையை சொல்லிட்டீங்களோன்னு பயந்துட்டேன்.
அட போப்பா, எங்க நீ உளறி கொட்டிடுவோன்னு அடிவயிறு கலங்கு ஓடி வந்தது எனக்கல்ல தெரியும். மாப்பிள, என் பொழப்ப நானே கெடுத்துக்க நான் என்ன இழிச்ச வாயினா? அந்த புள்ள உசுரோடு இருக்கிற வரைக்கும் தானே நீ எனக்கு சில்லறை தருவ. என்ன
சில்லற என்ன மச்சான் சில்லற, நீங்க செஞ்ச நல்ல காரியத்துக்கு என் சொத்தையே வேணும்னாலும் தருவேன்.
இப்ப எனக்கு தேவைப்படாதே, வா போய் சாப்பிடலாம்.